சிற்றம்பலம். தென்னாடுடைய Shiva னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 48வது திருப்பதிகம். தலம் திருவலிவலம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நல்லான் கண்ணால் மறைகளாயினான் கான் நம்பன் கண்ணணுகாதார் புறமூன்றெய்த வில்லான் கான் விண்ணவர்க்கும் மேலானான் கான் மெல்லியலாள் பாகன் கான் வேத வேள்வி சொல்லான் கான் சுடர் மூன்றும் ஆயினான் கான் தொண்டாகி பணிவார்க்கு தொல்வான் ஈய வல்லான் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் கான் அவன் என் மனத்துளானே. ஊனவன் கான் உடல் தனக்கு ஓர் உயிரானான் கான் உள்ளவன் கான் இல்லவன் கான் உமையாட்கு என்றும் தேனவன் கான் திரு அவன் கான் திசையானான் கான் தீர்த்தல் கண் பார்த்தன் தன் பணியை கண்ட காணவன் கான் அவன் காணவன் கான் கடல் அவன் கான் மலையானான் கான் களியானை ஈருரிவை கதற போர்த்த வானவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் கான் அவன் என் மனத்துளானே. ஏயவன் கான் எல்லார்க்கும் இயல்பானான் கான் இன்பன் கான் துன்பங்கள் இல்லாதான் கான் தாயவன் கான் உலகுக்கோர் தன் ஒப்பில்லான் தத்துவன் கான் உத்தமன் கான் தானே எங்கும் மாயவன் கான் அண்டத்துக்கு அப்பாலான் கான் அகம் குழைந்து மெய் அரும்பி அழுவார் தங்கள் வாயவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் கான் அவன் என் மனத்துளானே. உய்த்தவன் கான் உடல் தனக்கோர் உயிரானான் கான் ஓங்காரத்தொருவன் கான் உலகுக்கெல்லாம் வித்தவன் கான் விண் பொழியும் மழையானான் கான் விளைபவன் கான் விரும்பாதார் நெஞ்சத்தெல்றும் பொய்த்தவன் கான் பொழில் ஏழும் தாங்கினான் கான் புனலோடு வளர்மதியும் பாம்பும் சென்னி வைத்தவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் கான் அவன் என் மனத்துளானே. கூற்றவன் கான் குணம் அவன் கான் குறியானான் கான் குற்றங்கள் அனைத்தும் கான் கோலமாய நீற்றவன் கான் நிழல் அவன் கான் நெருப்பானான் கான் நிமிர் புல்சடை முடிமேல் நீரார் கங்கை ஏற்றவன் கான் ஏழுலகும் ஆயினான் கான் இமைப்பளவில் காமனை முன் பொடியாய் விழ மாற்றவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் கான் அவன் என் மனத்துளானே. நிலையவன் கான் தோற்றவன் கான் நிறையானான் கான் நீரவன் கான் பாரவன் கான் ஊர் மூன்றைத சிலையவன் கான் செய்ய வாய்க்கரிய கூந்தல் தேன்மொழியை ஒரு பாகம் சேர்த்தினான் கான் கலையவன் கான் காற்றவன் கான் காலன் வீழ கருத்தவன் கான் கையிலாயம் என்னும் தெய்வ மலையவன்காண் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான்காண் அவன் என் மனத்துளானே. பெண்ணவன் காண் ஆணவன் காண் பெரியோர்க்கென்றும் பெரியவன் காண் அரியவன் காண் அயனானான் காண் என்னவன் காண் எழுத்தவன் காண் இன்ப கேள்வி இசையவன் காண் இயல் அவன் காண் எல்லாம் காணும் கண்ணவன் காண் கருத்தவன் காண் கழிந்தோர் செல்லும் கதியவன் காண் மதியவன் காண் கடலேல் சூழ்ந்த மன்னவன் காண் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காண் அவன் என் மனத்துளானே. முன்னவன் காண் பின்னவன் காண் மூவாமேனி முதலவன் காண் முடிவவன் காண் மூன்று சோதி அன்னவன் காண் அடியார்க்கும் அண்டத்தார்க்கும் அணியவன் காண் சேயவன் காண் அளவில் சோதி மின்னவன் காண் உருமவன் காண் திருமால் பாகம் வேண்டினன் காண் ஈண்டு புனல் கங்கைக்கென்றும் மன்னவன் காண் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காண் அவன் என் மனத்துளானே. நெறியவன் காண் யாவர்க்கும் நிலைய நினைய ஒண்ணா நெதியவன் காண் யாவர்க்கும் நினைய ஒண்ணா நீதியன் காண் வேதியன் காண் நினைவார்க்கு என்றும் கதி அவன் காண் கார் அவன் காண் கனலானான் காண் காலங்கள் ஊழியா கலந்து நின்ற பதி அவன் காண் பழம் அவன் காண் ரதம்தான் காண் பாம்போடு திங்கள் பயில வைத்த மதி அவன் காண் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவன் என் மனத்துளானே. பங்கயத்தின் மேலானும் பாலனாகி உலகளந்த படியானும் பரவி காணாது அங்கை வைத்த சென்னியராய் அளக்க மாட்டான் அனலவன் கனலை கடல் சூழிலங்கை வேந்தன் கொங்கலர்ந்த முடி நெறிய விரலால் ஊன்றும் குழகன் காண் அழகன் காண் கோலமாய மங்கையர் கூரன் காண்பானோர் ஏத்தும் வலிவலத்தான் காணவன் என் மனத்துளானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மாழையங்கண்ணியம்மை உடனுரை சுவாமி மனத்துறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு மனத்துணைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.